ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போது உங்களுக்கு வத்தக்குழம்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். தேவையான அளவு தனியா, 2 ஸ்பூன் மிளகு, கடுகு 2 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன். வெந்தயம் நிறைய போடக்கூடாது, கசப்பு எடுக்கும். அதனால் வெந்தயம் 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், கடலப்பருப்பு 2 ஸ்பூன், துவரம்பருப்பு 1 கை, காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வறுக்கணும். சிம்லேயே வைக்கணும். சிம்மில் வச்சாதான் நல்லா வறுப்படும். லைட்டாக அந்த ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வறுத்துட்டு அப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கம்மியாக தான் போடணும், அது கசப்பு எடுக்குன்றதுனால வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மற்றதெல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எனக்கு நிறைய தேவைப்படுன்றதுனால நான் குவான்டிட்டி நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பவுட்ரு கண்டிஷன்ஸில் வரணும். பாருங்கள், இது நல்ல ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையானப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லாயிருக்கும் இந்த பொடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.